ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to our channel Anu Jaya's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் எறா தொக்கு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எறாவை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தலையையும் தோலையும் பிரித்து எடுத்துக்கிட்டு உள்ள கருப்பு கலரில் குடல் இருக்கும், அதை கையால் எடுக்கும் போது எடுக்கலாம், இல்லைனா கத்தி வச்சும் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம 5 வெங்காயம் 3 தக்காளி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். நாங்கள் கிரேவியாக செய்யத்தால் 5 வெங்காயம் 3 தக்காளி எடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃப்ரை மாதிரி வேணும்னா நீங்கள் வெங்காயம் தக்காளியை கம் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டோம். அடுத்து தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி ரெண்டையும் நல்லா நறுக்கி வச்சுக்கிட்டோம். அடுத்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் காஞ்சோடனே அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சு வரும்போது அதில் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நமக்கு வெங்காயம் இந்த ஸ்டேஜில் கிடைக்குது. லைட்டாக நமக்கு கலர் மாறி ப்ரௌனிஷாக இருக்குது. இது நம்ம இன்னும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு அப்புறம் இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை திறந்து பார்க்கலாம். நமக்கு தக்காளி லைட்டாக வெந்திருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் க்ளீன் பண்ணி வச்ச எறாவை சேர்த்துக்கலாம். எறாவை நல்லா தண்ணி புழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ நமக்கு இறால இருக்கிற தண்ணி லைட்டாக வெளியே வருது. இப்போ நம்ம இதில் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை ஒரு 2 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இதை திறந்து பார்த்துக்கலாம். நமக்கு இறால இந்த தண்ணியெல்லாம் வெளியே வந்துச்சு. இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு அடுத்து நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இறா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கிரேவினத்தால் நம்ம தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கலாம், அதிகமாக வேணாம். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் இதை திறந்து பார்த்துக்கலாம். நமக்கு இறாலாம் நல்லா வெந்து கரெக்டான ஸ்டேஜில் குக் ஆகிருக்கு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். நமக்கு சூப்பரான எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லியை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியை போட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம். அதுக்கு முட்டையை ஊற்றி அதில் வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கோம். இப்போ அதை கல்லில் ஊற்றி வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம். நமக்கு முட்டை ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாம். சாதம், எறா தொக்கு, மிளகு ரசம், முட்டை ஆம்லேட். இன்றைக்கான லஞ்ச் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.